சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் பிரார்த்தனை 10 32வது திருப்பதிகமான பிரார்த்தனை 10 சதாமுத்தி இந்த பதிகத்தினை இப்பொழுது நாம் சிந்திப்பதற்கு சிவபெருமான் நமக்கு சிவனருள் வழங்கியுள்ளார். மாணிக்கவாசக பெருமான் சில நாட்களுக்கு பின் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருந்த பொழுது தில்லையில் இறைவனை கண்ட ஆனந்தம் கருத்தை கவர வாடியக்கு உணவு கண்டார் போல கண்டதில் அமைதியுறாது அவரிடம் இடையரா அன்பு செய்யவும் ஓவாது உருகவும் பரமானந்த பழங்கடல் மூழ்கவும் தளிர் பொற்பாதம் பெறவும் பேராமை பேரானந்தம் வைக்கவும் ஆனந்தமேயாக அபேதமாகி விளங்கவும் இறைவனை நோக்கி பிரார்த்திப்பதனால பிரார்த்தனை பண்ணுவதால இப்பகுதி இந்த பாடல் பிரார்த்தனை 10 அப்படின்னு பெயர் வந்துச்சு. இது திருப்பெருந்துறையில் அருளப்பெற்றது எனவும் தில்லையில் அருளப்பெற்றது எனவும் கூறப்படுகிறது. இந்த பாடல் பிரார்த்தனை 10 சதா முத்திப்பேரே என்பது அகத்தியர் சூத்திரம். அகத்தியர் சூத்திரம் சொல்லுது இது சதா முத்தி இந்த பாடலை பாடணும்னா அப்படின்னுது. இதுல என்ன அப்படின்னா, இடையீடு இல்லாத சிவானந்த பெருங்கடலில் திளைக்க திரு அருள் புரிக என்று வேண்டிக் கொள்ளுதலே இந்த பிரார்த்தனை 10. சுவாமி கிட்ட நம்மெல்லாம் பிரார்த்தனை வைக்கிறோம், வேண்டுதல் வைக்கிறோம், வேண்டுதல் வைக்கிறோம் இல்லையா, அதுதான் பிரார்த்தனை. அப்படி பெருமான் எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத ஒரு பிரார்த்தனையா இங்க வந்து உன்னுடைய அருளை எனக்கு கொடு அப்படின்னு பிரார்த்தனையா இந்த பாட்டில் வந்து வைக்கிறாரு. அழகான பாடல் இது. இது ராகம் வந்து மோகனம். தெரிந்த அளவில் அடியார் பெருமக்களோட பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில இந்த பாடலை இப்ப சிந்திக்க போறோம். திருச்சிற்றம்பலம்.
கலந்து நின் அடியாரோடன்று வாலா கலித்திருந்தேன். கலந்து நின் அடியாரோடன்று வாலா கலித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். உலர்ந்து போனேன் உடையானே, உலர்ந்து போனேன் உடையானே, உளவாயின்ப சுடர் காண்பான் உடையானே, உளவாயின்ப சுடர் காண்பான். அலந்து போனேன் அருள் செய்யாய், அலந்து போனேன் அருள் செய்யாய், ஆர்வம் கூற அடியேற்கு. அலந்து போனேன் அருள் செய்யாய், ஆர்வம் கூற அடியேற்கு. அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. திருச்சிற்றம்பலம். கலந்து நின் அடியாரோடு அன்று வாலா கழித்திருந்தேன். சிவபெருமானே, உன்னுடைய அடியார்களோடு நான் கலந்து, நீ வந்து திருப்பெருந்துறையில உன்னுடைய திருவடியை காட்டி அங்கு உள்ள அடியார்களோடு என்னை ஆட்கொண்டு அந்த அடியார்களோடு இருந்த காலங்கள் எல்லாம் நான் உன்னுடைய அருளை பெற்று பேரின்பத்தில் மூழ்காமல் வாழாமல் கழித்திருந்தேன் அப்படிங்கிறார். சிவபெருமானே, நீ ஆட்கொண்ட அன்று நின் அடியார்களோடு கலந்து சும்மா மகிழ்ந்திருந்தேன் அப்படிங்கிறார் சுவாமி. புலர்ந்து போனேன். புலர்ந்து வைக்கிறதுன்னா ஈரமா இருக்கிறத சருகாக்குறது, அதுதான் சொல்றாரு. என் ஆயுட்காலம் பயனின்றி கழிந்தன, ஆனால் புகுந்து நின்றது இடர் பின்னால் அப்படிங்கிறாரு. பின்னாளில் துன்பம் புகுந்து நின்றது என்னகிட்ட. உலர்ந்து போனேன் உடையானே அப்படிங்கிறார். எப்படி?
அதனால நான் வாடினேன், உலர்ந்து போனேன். உளவா இன்பச் சுடர் காண்பான் அப்படிங்கிறார். உளவாத இன்பச் சுடர் அப்படின்னா என்றும் வற்றாத இன்பமே வடிவான ஒளியை காணும் பொருட்டு வருந்தினேன். உளவா இன்பச் சுடர் காண்பான் அலந்து போனேன்கிறார். பெருமானே, நான் வருந்தினேன், அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கு அப்படிங்கிறார். என்னை ஆளாக உடையவனே, அடியேற்கு அன்பு மிகும்படி அருள் செய்க என்றவாறு இந்த பாடல் பொருள்படுது. அடியாரோடு கூடிய காலத்து வீணாக கலித்து காலம் போக்கினேன் பெருமானே, ஆனா இப்ப துன்பம் வந்தது வாடிப்போனேன், இன்ப ஒளி காண எய்தினேன், ஆதலால் உடையானே அதனை அடைவதற்கு அன்பை எனக்கு அருளுக என்பது கருத்து. பெருமானே, எனக்கு அன்பை மட்டும் கொடு, உன் மேல நான் அன்பு செய்யறதுக்கு அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கேங்கிறார். அன்று காலம் கருதிய கட்டுப்பெயர். குருந்த மரத்தடியில நீ குருவாக எழுந்தருளி அடியேனை முதன் முதலாக ஆட்கொண்ட அன்று என்பதனால கலந்து நின் அடியாரோடு அன்று அப்படிங்கிறார். அடியார் கூட்டத்தில் கலக்கப் பெற்றதால் சிரித்தும் கலித்தும் தேனித்தும் திரண்டு திரண்டு சிவன் புகழை பேசியும் மகிழ வேண்டிய யான் பயனின்றி கலித்தே காலம் போக்கினேன் என்பார். அதனாலதான் வாலா கலித்திருந்தேன் காலங்கள் புலர்ந்து போனது அப்படிங்கிறார். சிவபெருமானாருடைய திருவருளில் திளைத்து தியானித்து பயன்பெற வேண்டிய காலம் கிடைத்தும், இப்பெல்லாம் நம்ம இருக்கோம்ல அந்த மாதிரி சிவபெருமானாருடைய திரு அருளில திளைத்தும் தியானித்தும் பயன்பெற வேண்டிய காலம் கிடைத்தும் அதை ஒழுங்கா செய்யாம பயன்படாமல் நழுவியதால், இப்ப நம்ம நழுவி கொண்டுதான் இருக்கிறது நமக்கெல்லாம் சிவசிவ. அப்படி பயன்படாமல் நழுவியதால் பின்னாளில் பல வகையான துன்பங்கள் தலை காட்டுச்சு. அப்படியே ஒண்ணு ஒண்ணா பல வகையான துன்பங்கள் தலை காட்டலாயின என்பார். அதுதான் சொல்றாரு, பின்னால் இடர் புகுந்து நின்றது என்றார். வருவன தாமே வரும் என்றார் போல துன்பம் தானே வரும்.
தடுக்க முடியாது என்பது போராத இடர் புகுந்து நின்றது அப்படிங்கிறாரு. எதனையும் தாங்கும் ஆற்றல் அற்ற காலத்தே துன்பம் தோன்றுமாயினும் அதனை போக்கிக் கொள்ள முடியாமல் வருந்துதலே நிகழ கூடியது ஆகலின் உலர்ந்து போனேன் பெருமானேங்கிறாரு. எதனையும் தாங்கக்கூடிய ஆற்றல் இல்லாத காலத்துல நமக்கு துன்பம் வந்துச்சுன்னா அதை போக்கிக் கொள்ள முடியாம இருக்கிற காலத்துல அது அப்படி ஒரு காலம்தான் அதை சொல்றாரு. இப்ப இப்படி இருக்கிற உலர்ந்து போனேன் அப்படிங்கிறாரு. உலர்தல்னா இந்த ஈரமா இருக்கிற பொருளெல்லாம் ரொம்ப வெயில கொண்டு போய் போட்டு காய வச்சு சருவாகிறது, நல்லா ஒரு ட்ரை ஆகிறதுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி அன்பும் ஆதரவும் அற்று போதலுமாம். இதனைதான் துன்பச் சூழல்களுக்கு இடையிலேயும் ஒரு ஆசை மாணிக்க வாசகருக்கு. இவ்வளவு துன்பங்களுக்கு இடையிலேயும் மாணிக்க வாசக பெருமானுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது என்றும் மாறாத இன்ப ஒளியை காண வேண்டும். அந்த இன்ப ஒளி யாருன்னா சிவபெருமான். அந்த விருப்பம் எளிதில் ஈடேறாமையால் அளந்து போனேன் பெருமானே. உன்னை தேடி தேடி திரிந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தேடி திரிந்து ஏத்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் அப்படிம்பாரு. அந்த மாதிரி தேடி தேடி திரிந்தைத்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் அப்படிம்பாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த மாதிரி நான் உன்னுடைய என்னைக்கும் நிலை பெற்றிருக்கின்ற இன்ப வடிவான உன்னோட சிவபெருமானே உன்னை நான் வந்து காண வேண்டும் என்று இந்த விருப்பத்தோட சுத்துன, ஆனா எளிதில் ஈடேறாமையால அளந்து போனேன் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு தந்தை இருக்காரு. அந்த தந்தை நல்லா சம்பாதிச்சு செல்வந்தரா இருக்கிறாரு. அவருடைய செல்வத்தை பூராத்தையுமே தன்னுடைய பையனுக்கு கொடுக்கிறாரு. ஆனா அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் பணம் மட்டும் கொடுங்க, நான் சொந்தமா ஒரு தொழில் பண்ணி உழைச்சி அதுல இருக்கிற நான் ஊதியத்தை பெருக்கி நான் செல்வந்தனாகி இன்பத்துல நான் அனுபவிக்கிறேன், நான் சம்பாதிச்சதை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆக அவன் நோக்கம் நம்ம சம்பாதிச்சு நம்ம வந்து நல்லா இருக்கணும், நம்ம உழைப்புல நம்ம நிக்கணும். அவன் நோக்கம் தான் தேடா பொருளால் இன்பம் இல்லை, நம்ம உழைக்காத காசு நமக்கு வந்து சொந்தம் இல்லை. அப்படி அவரு அப்பா கொடுத்த காசை வந்து செலவு பண்றதுல எனக்கு இன்பம் இல்லை, அதுல ஒரு புண்ணியமும் இல்லை அப்படிங்கிறதுனால அது போல இங்க மாணிக்க வாசக பெருமானார் இங்க என்ன சொல்றாருன்னா, இறைவனிடம் பேரின்பம் அருளுக என பிரார்த்திப்பராராய் பிரார்த்தனை பண்றாரு. சிவபெருமானே எனக்கு எனக்கு அருள் செய், உன் மீது அன்பை வைப்பதற்கு எனக்கு அருளை கொடு. அந்த அருளை மட்டும்தான் கேட்கிறாரு, அதை மட்டும்தான் இங்க பிரார்த்தனையா பண்றாரு. பெருங்கருணை தடங்கடலாகிய பெருமான் அதனையும் அருளுவார். அந்த அப்பா மாதிரி அவருக்கு அனைத்தையுமே கொடுப்பாரு. இருந்தாலும் அன்பு செய்வது சிவஞானம் பெற்று சிவபோகம் துய்க்க விரும்பி எனக்கு ஆர்வம் அருளா என வேண்டுதலின் ஆர்வம் போதும் என்று அமையாது அன்பும் வேண்டும் அப்படிங்கிறாரு. பெருமானே, எனக்கு ஆர்வம் மட்டும் போதாது, உன் மேல எனக்கு அன்பையும் கொடு. அதுக்கு பிறகு உன்னுடைய திருவருளையும் உன்னுடைய சிவஞானத்தையும் நானே உழைத்து நானே உன்னை வழிபட்டு நானே அனைத்தையும் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு அருள் செய்யாய் ஆர்வம் கூற உன்னுடைய அடியேற்கு. நான் யாரு? உனக்கு உடமையானவன். உலர்ந்து போனேன் உடையானை என்னை உடமையாக கொண்டவனே. நான் ரொம்ப கலங்கி போயிருக்கிறேன்ப்பா, உன்னுடைய பேரானந்தத்தை பார்க்கணும்னு ரொம்ப முயற்சி செஞ்சிட்டு இருக்கேன், ஆனா தோத்து போனேன், அலர்ந்து போனேன், உலர்ந்து போனேன் அப்படிங்கிறார். இப்படி பெருமானுடைய சிவானந்த பெருங்கடலில் திளைக்க திருவருள் புரிக என்று மாணிக்க வாசக பெருமானார் சிவபெருமானாரிடத்துல பிரார்த்தனை பண்றாரு. இந்த பாடல் அந்த பாடல் தான். நாமும் இது போல பெருமானை நினைக்கவும், அவன் நாமமாகிய நமசிவாய மந்திரத்தை சொல்லவும், அவன் மீது அன்பு கொண்டு அவன் புகழ் பாடவும், அவனுக்கு அடியவராகி அவன் புகழை பாடவும், எனக்கும் அருள் செய் பெருமானே என்று சிவபெருமானாரிடத்துல நாமும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பிரார்த்தனை 10 முதல் பாடலை இன்று சிந்தித்து விட்டோம். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும். சிவா. திருச்சிற்றம்பலம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவசிவ சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.